ஈஸ்வரனுக்கு எத்தனையோ நாமா இல்லையா? இதை தேர்ந்தெடுத்து வைப்பானேன்? பெரியோர்களாக இருப்பவர்கள் புத்தி பூர்வமாக தெரிந்து ஒன்று பண்ணாத போதிலும் கூட அதில் அநேக உள்ளர்த்தங்கள் இருக்கும். அந்த மாதிரி சும்மா இருக்கும் சம்புதான் காரியம் செய்யும் சங்கரராக, சங்கரம் லோக சங்கரம் என்னும்படியாக லோகத்துக்கெல்லாம் நல்லதை செய்பவராக வந்திருக்கும் போது அவருக்கு அந்த பெயர்தான் வைக்கணும் என்று ஏதோ ஒரு உள் உணர்ச்சியில் அவருடைய பிதாவுக்கு தோன்றியிருக்கலாம். ஒரு வஸ்துவுக்கு ஒரு பெயர் ஏற்படுவதில் ரூடி என்றும் யோகம் என்றும் இரண்டு விதம் உண்டு. ஏதோ ஒரு பெயர் சொன்னால் தானே புரியும். அதனால் அப்படி ஏற்படும் பேர் ரூடி. அப்படியில்லாமல் அந்த வஸ்துவின் குணம் அல்லது அது செய்யக்கூடிய காரியத்தை வைத்து அதற்கு பேர் வைப்பது யோகம் அல்லது யௌகிகம். இதில் அந்த வார்த்தையை தாது பிரித்து அர்த்தம் சொல்ல முடியும். ஒருவருக்கு ஏதாவது ஒரு பெயர் வைத்துத்தான் ஆக வேண்டும் என்பதால் ஏதோ ஒன்றை வைப்பதற்கு ரூடி என்றும், அவருடைய குண கர்மங்களை குறிக்கும் விதத்தில் வைப்பதை யௌகிகம் என்றும் ஒரு தினசில் சொல்லலாமானால், அப்போது ஆச்சாரியாளுக்கு சங்கரநாமம் ரூடி யௌகிகம் இரண்டும் ஆகிவிடுகிறது. அப்பா பாட்டுக்கு பேர் வைத்தார், அதுவே அவருடைய லட்சணையாகவும் இருந்துவிட்டது. அப்பா பாட்டுக்கு வைத்தார் என்றது அவ்வளவு சரியில்லை. அவரும் ஒரு காரணத்திற்காகத்தான் அப்படி வைத்தார். நல்லதை செய்கிறவர் சங்கரர் என்கிற காரணத்துக்காக அல்ல, வேறே ஒரு காரணத்துக்காக அவதாரம் இன்ன மாசம் இன்ன பட்சம் இன்ன திதி என்று சங்கேதமாக காட்டுவதற்கு பேரில் இன்ன அக்ஷரங்கள் இருக்க வேண்டும் என்று தேர்ந்தெடுத்து வைத்தார். சேர்த்து பார்த்தால் அதுவே சங்கர என்றாகி ஆச்சாரியாளின் யௌகிக பேரும் ஆகிவிட்டது. கடபயாதி சங்கியை. அது என்ன காரணம் என்று தெரிவதற்கு க ங ச ஞ முதலான அக்ஷரங்களைக் கொண்டு எண்ணிக்கைகளை நம்பர்களை நிர்ணயிக்கும் கடபயாதி சங்கியை என்பதை பற்றி சொல்ல வேண்டும். பழைய நாளில் பிரிண்டிங் பிரஸ் என்பது இல்லை. அப்போது எல்லாவற்றையும் புஸ்தகமாக போட்டு வேண்டிய போது பிரித்து பார்த்துக் கொள்ளலாம் என்று இருக்க முடியாது. அதனால் எல்லாவற்றையும் புத்திக்குள்ளேயே மனப்பாடம் பண்ணி ஏற்றிக்கொண்டு ஒவ்வொருவருமே வாக்கிங் லைப்ரரிகளாக இருந்தார்கள். இப்படி மனப்பாடம் பண்ணுவதற்கு விஷயங்கள் செய்யுள் ரூபத்தில் இருந்தால்தான் சுலபம். அதனால்தான் நம்முடைய பழைய சாஸ்திரங்கள் எல்லாம் ஸ்லோகங்களாகவே இருப்பது. பக்தி சாஸ்திரம், ஞான சாஸ்திரம், தர்ம சாஸ்திரம், புராணம், இதிகாசம் எதுவானாலும் பொயட்ரி தான், புரோசே கிடையாது. மற்ற கலைகள், சயின்ஸுகள், கணித சாஸ்திரம், பரத சாஸ்திரம், ரச சாஸ்திரம், வாஸ்து சாஸ்திரம், காம சாஸ்திரம் எதுவாக தான் இருக்கட்டும், எல்லாம் ஸ்லோகங்கள் தான். அகராதி கூட ஸ்லோகங்களாகவே இருக்கிறது.
கணக்கு சமாச்சாரங்களை எப்படி ஸ்லோகமாக பண்ணுவது என்று இந்த காலத்தில் தோன்றலாம். ஆனால் அந்த காலத்தில் அதையும் பண்ணியிருந்தார்கள். கணக்கு என்றால் நடுநடுவே எண்ணிக்கைகள் நிறைய வரத்தானே செய்யும். அவற்றை ஸ்லோகத்தில் எப்படி காட்டுவது? இதற்காகத்தான் கடபயாதி சங்கே என்பதாக ஒரு எண்ணுக்கும் எழுத்துக்களின் மூலம் சங்கேதம் கொடுத்தார்கள். அந்த அக்ஷரங்களை சேர்த்து ஒரு வார்த்தைகளை சொல்லிவிட்டால் வெளியில் பார்த்தால் அது வார்த்தையாக இருக்கும். உள்ளுக்குள்ளே அது பல டிஜிட்டுகளை, ஸ்தானங்களை கொண்ட ஒரு நம்பராக இருக்கும். க ட ப ய என்ற எழுத்துக்களில் இருந்து ஆரம்பித்து இப்படி எண்ணிக்கை சங்கேதம் கொடுத்திருப்பதால் அதற்கு கடபயாதி சங்கியை என்று பெயர். காதீனவ, டாதீனவ, பாதி பஞ்ச, யாத்யஷ்ட என்று அதற்கு விதி வகுத்திருக்கிறார்கள். காதீனவ என்றால் காவில் இருந்து ஆரம்பித்து 9 எழுத்துக்கள். சம்ஸ்கிருதத்தில் க க க க என்று க வர்க்கத்திலேயே 4, அப்புறம் ங, அதற்கு அப்புறம் ச, அதிலேயும் ச ச ஜ ஜ என்று 4. இப்போது காவரிசை 4, ங வரிசை, ச வரிசை 4 ஆகியவற்றை கூட்டினால் 9 ஆகிறது. காதீனவ க முதற்கொண்டு 1, 2 என்று அந்த 9 எழுத்துக்களுக்கும் நம்பர் கொடுக்கணும். க 1, க 2, க 3, க 4, ங 5, ச 6, ச 7, ஜ 8, ஜ 9. க முதற்கொண்டு ஜ வரையில் காதி நவ என்பதான 1 முதற்கொண்டு 9 வரை. அடுத்தது டாதி நவ, அதாவது டா முதற்கொண்டு 9 எழுத்து. ட 1, ட 2, ட 3, த 4, ந 5, த 6, த 7, த 8, த 9. பாதி பஞ்ச என்றால் ப முதற்கொண்டு 5 எழுத்து. ப ப ப ப ம என்பவை முறையே இவை 1, 2, 3, 4, 5 என்பவற்றை குறிக்கும். யாத்யஷ்ட என்பது யாதி அஷ்ட, யாவில் இருந்து 8 எழுத்து என்று அர்த்தம். ய ர ல வ ச, ச இல்லை சங்கராவில் வரும் ச, ஷ ச ஹ என்ற 8 எழுத்துக்கள். ய 1, ர 2, ஹ 8. இப்போது இம்மாதிரி எழுத்துக்களை கொண்ட வார்த்தைகளால் எண்ணிக்கைகளை எப்படி குறிப்பது, புரிந்து கொள்வது என்பதற்கு உதாரணம் சொல்கிறேன். ஜெய என்ற வார்த்தையை எடுத்துக்கொள்வோம். ஜெய சப்தம் எப்போதுமே மங்களகரமானது. ஆச்சாரியாலோடு அது விசேஷமாக பொருந்துவது என்பதோடு அது ஜெய என்பது ஒரு எண்ணிக்கையாக கடபயாதி சங்கையில் சொல்லப்படுவதால் அதை எடுத்துக்காட்டாக பார்ப்போம். ஜெய என்பதில் ஜ என்பது காதீனவ, டாதீனவ முதலானவற்றில் எங்கே வருகிறது? அதற்கு என்ன வேல்யூ, அதாவது எண்ணிக்கை என்று பார்த்தால் அது முதலாவதான காதீனவிலேயே க க க க ங ச ச ஜ ஜ என்பதாக 8வது வந்துவிடுகிறது.
அதாவது அது 8 என்ற எண்ணை குறிக்கிறது. யா என்பது யாத்யஷ்ட என்பதில் முதல் எழுத்து, அதாவது 1 என்ற எண்ணை குறிப்பதாக இருக்கிறது. ஆகையால் ஜ ய என்றால் 8 1 என்று வருகிறது. ஆனால் இந்த சங்கையில் இன்னொரு ரூல் இருக்கிறது. அதன்படி எண்களை தலைகீழாக மாற்றிச் சொல்ல வேண்டும். அங்கானாம் வாமதோ கதிகி என்பது அந்த ரூல். அங்க என்றால் எண்ணிக்கை, வாம என்றால் எதிர்பக்கம், ரிவர்ஸாக என்று அர்த்தம். அதாவது கடவையாதிப்படி வரும் பல ஸ்தான எண்ணிக்கையை தலைகீழாக மாற்றிச் சொல்ல வேண்டும். 1 2 3 என்று வந்தால் அதை 3 2 1 என்று திருப்பி போட வேண்டும். பகவத்கீதையில் தியானத்திற்காக ஆசனம் போட்டுக்கொண்டு ஜபம் பண்ணுவதை சொல்லும் போது சைலாஜின குசோத்தரம் என்று பகவான் சொல்கிறார். சைலம் சேலம் என்றால் துணி, சேலை என்று அதில் இருந்துதான் வந்தது. அஜினம் என்றால் தோல், அதாவது மான் தோல் அல்லது புலித்தோல். குசம் என்றால் தர்பை. சைலாஜின குசம் என்று அதே ஆர்டரில் வைத்துக் கொண்டால் ஆசனமாக முதலில் பூமியில் துணியையும் அதற்கு மேல் தோலையும் எல்லாவற்றுக்கும் மேலே தர்பையையும் போட்டுக்கொண்டு உட்கார வேண்டும் என்று ஏற்படும். இப்படி உட்கார்ந்தால் என்ன ஆகும்? தர்பை குத்தி அறுக்கும், அடியில் இருக்கிற தோல் வேறே உறுத்தும், அப்புறம் தியானத்திலா மனசு நிற்கும். அதனால் இங்கே ஆச்சாரியால் பாஷ்யம் பண்ணும்போது ஆர்டரை தலைகீழாக மாற்றி முதலில் பூமி மேல் தர்பையை பரத்தி அதற்கப்புறம் அதற்கு மேல் மான்தோலோ புலித்தோலோ போட்டு கடைசியாக ஒரு வஸ்திரத்தை எல்லாவற்றுக்கும் மேலே விரித்துக் கொண்டு உட்கார வேண்டும் என்று ரிவர்ஸ் பண்ணி கொடுத்திருக்கிறார். இங்கே தலைகீழாக அர்த்தம் செய்ய வேண்டியிருப்பது போலத்தான் அந்த சங்கையில் எண்களை மாற்றி போட வேண்டும். அப்படி பண்ணும்போது 81 என்று ஜெயவுக்கு எண்ணிக்கை சொன்னது 18 என்று ஆகும். ஜெய என்றால் 18, 18 ஜெயப்பிரதமான எண்ணிக்கை. அதனால் அந்த உதாரணம் காட்டினேன். மேளகர்த்தா ராகங்கள் என்று கேள்விப்பட்டிருப்பீர்கள். சம்பூர்ணமாக சப்தஸ்வரங்களையும் ஆரோகண அவரோகணங்களில் கொண்ட 72 ராகங்களுக்கு அப்படி பேர். அடுத்தடுத்த ராகங்களுக்கு இடையில் ஒரே ஒரு ஸ்வரம் வித்தியாசப்படும் விதத்தில் அந்த 72 ராகங்களையும் வரிசைப்படுத்தி இருக்கிறது. வேங்கடமகி என்ற பெரியவர் அப்படி வரிசைப்படுத்தினார். அவர் யாரென்றால் தஞ்சாவூர் நாயக்கராஜ்யம் ஏற்பட மூல புருஷராயிருந்தவரும் அநேக தர்மங்களையும் மகாதானங்களையும் செய்தவரும் அத்வைத வித்யாச்சாரியர்களில் ஒருவருமான கோவிந்த தீட்சிதர் என்பவரின் புத்தர். மேளகர்த்தா ராகங்கள் 72இல் எந்த ராகம் எத்தனாவது என்று கண்டுபிடிக்க வசதியாக அந்த ராகங்களின் பெயர் ஆரம்பத்தில் கடபயாதி சங்கைப்படிதான் 2 எழுத்துக்கள் இருக்கும். இப்படி சரியாக வரவேண்டும் என்றே சங்கராபரணம் கல்யாணி என்பது போலுள்ள பெயர்களை தீர சங்கராபரணம், மேஷ கல்யாணி என்றெல்லாம் முதலில் 2 எழுத்துக்கள் சேர்த்து சொல்லியிருக்கும். தி ர என்பது சங்கராபரணம் எத்தனாவது மேளமோ அந்த நம்பரை குறிப்பிடும். மே ச என்பது கல்யாணியின் மேள நம்பரை குறிப்பிடும்.